ஸோ இன்றைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான முக்கியமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விமானப்படை சாகச நிகழ்ச்சி அப்படிங்கிறது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நேற்றுக்கு சென்னையில் ஒரு லெவன் தேர்ட்டி ஆன்வர்ட்ஸ் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருந்தாங்க. இது இந்திய அளவில் மாத்திரம் இல்லை, உலக அளவில் எல்லாராலையும் கவனிப்புக்கு உண்டான ஒரு நிகழ்வு. விமானப்படை ஏர்ஃபோர்ஸ், இந்த ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய அந்த சாகச நிகழ்வில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒரே இடத்துல திரண்டதுனால இரநூத்தி நாற்பது பேர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்ஜூர் ஆயிருக்காங்க. ப்ளஸ் அஞ்சு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இரநூத்தி நாற்பது பேர் அப்படிங்கிறது வந்து இன்ஜூர்டு அண்ட் ஆல்சோ அஞ்சு பேர் ஃபைவ் பர்சன்ஸு அந்த மாதிரி இருக்கக்கூடிய டைடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இது இது நமக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸை பொறுத்தவரை இது எந்த மாதிரி முக்கியமான நிகழ்வாக இருக்குது அப்படின்னா, இது எத்தனையாவது அப்படிங்கிறது விமானப்படை நிகழ்வு அப்படின்னு கேட்பாங்க. தொண்ணூற்றி ரெண்டு. So ninety two. So தொண்ணூற்றி ரெண்டாவது நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்னைக்கு உண்டானதுல தொண்ணூற்றி ரெண்டாவது நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. விமானப்படை சாகச நிகழ்வு நெரிசல்ல சிக்கி அஞ்சு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ இரநூத்தி நாற்பது பேர் அப்படிங்கிறது மயக்கம் பிளஸ் இன்ஜூர் ஆயிருக்காங்க. இது எத்தனையாவது நிகழ்வு அப்படின்னு கேட்டால் தொண்ணூற்றி ரெண்டாவது நிகழ்வு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. தொண்ணூற்றி ரெண்டாவது நிகழ்வு. ஸோ இதையும் தாண்டி கிட்டத்தட்ட இது வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டு அப்படிங்கிறதும் ஆயிடுக்கு. சரியா, வேர்ல்டு ரெக்கார்டு ஆயிடுக்கு அப்படிங்கிறது. ஸோ யாருங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு விமானப்படை அப்படிங்கிறதுனுடைய அதிகாரி யாரு? நல்லா பேசுங்க. அமர் பிரீத் சிங் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் நமக்கு வந்து ஏர்ஃபோர்ஸில் நமக்கு ஏர்ஷிப் மார்ஷல் அப்படிங்கிற மாதிரி புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஏர்ஷிப் மார்ஷல் அப்படி அப்படிங்கிறது அமர் பிரீத் சிங் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். அமர் பிரீத் சிங் அப்படிங்கிறது. ஸோ நமக்கு அப்போ விமானப்படை தினம் அப்படின்னா எப்போ? October எட்டு. விமானப்படை அப்படிங்கிறது October எட்டு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். விமானப்படை தினம் ஏர்ஃபோர்ஸ் டே. டிசம்பர் நாலு அப்படிங்கிறது நேவி டே. October எட்டு அப்படிங்கிறது air force day. January fifteen அப்படிங்கிறது ஆர்மி டே. ஜனவரி பிப்டீன் ஜனவரி பதினஞ்சு அப்படிங்கிறது ஆர்மி டே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஜனவரி பதினஞ்சு அப்படிங்கிறது ஆர்மி டே. October எட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா air force day. Then December four அப்படிங்கிறது வந்து நமக்கு நேவி டே அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ தொண்ணூற்றி இரண்டாவது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. விமானப்படை சாகச நிகழ்வு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியமானது இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய அத்துணை அந்த விமானங்களும், அது போர் விமானம் ப்ளஸ் இந்த மாதிரி எல்லா விமானங்களும் அது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேற்றுக்கு காட்சிப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எழுதி வச்சுங்க, இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் முக்கியமானது இந்தியாவில் மாலத்தீவினுடைய அதிபர், the president of Maldives. President of Maldives அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. President of Maldives. So president of Maldives அப்படிங்கிறது ஆன்லைனில் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, செக் பண்ணுவாங்க. ஆன்லைனில் இருக்கீங்களாப்பா?
ஆன்லைன்ல இருக்கீங்களா? இல்லை இல்லை கட் ஆயிடுச்சு. ஸோ மால்தீவ்ஸ் அப்படிங்கிறதுனுடைய அதிபர், மால்தீவ்ஸோட அதிபர் அப்படிங்கிறவர் யார் சார்னா முகமது மூயிஸ். ஆன்லைன்ல இருக்கீங்களாமா? பேசுறது கேக்குதா?
கேக்குது சார், கிளியரா இருக்கு.
ஓகேப்பா. ஸோ இந்தியாவில் மாலத்தீவினுடைய அதிபர் முகமது மூயிஸ், இந்தியாவில் மாலத்தீவினுடைய அதிபர் முகமது மூயிஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ அவரும் யாரும் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நம்முடைய external affairs minister, external affairs minister அப்படிங்கிறவர் சந்திச்சிருக்கிறாங்க. அப்ப நம்முடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஜெய்சங்கர். இந்தியாவினுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் வந்து ஜெய்சங்கர். இவர் யாரை சந்திச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்டா மாலத்தீவு அதனுடைய அதிபர் முகமது மூயிஸ் அவரை வந்து சந்திச்சிருக்கிறார். ஸோ இருதரப்பு நாடுகளுடைய முக்கியமான பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ தொடர்ந்து அடுத்தாப்புல நம்முடைய President of India and also Prime Minister of India அவங்களையும் சந்திக்க இருக்கிறாங்க திங்கட்கிழமை October ஏழு இன்னைக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறது. ஸோ இவர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அதிபர் முகமது மொயிஸ் அப்படிங்கிறவர் இந்தியா வந்திருக்கிறார். ஸோ அதோடு கூட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் சீன ஆதரவு பெற்ற அதிபர் அப்படிங்கிற மாதிரி கருத்தில் கொள்ளப்பட்டார். அடுத்து வச்சுங்க, இப்போ ரெண்டு மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, அப்படிதானே? எந்தெந்த மாநிலத்தில்? ஹரியா ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் ஹரியானா. ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் ஹரியானா நாளை வாக்கு எண்ணிக்கை. ஸோ இந்நேரம் எல்லாமே என்ன தெரிய ஆரம்பிச்சிருக்கும், இந்நேரம் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ என்ன தெரிய ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது யாரும் அது பிரியா சந்திரன் அப்படிங்கிறவங்க ஜாயின் பண்ணியிருக்கீங்க. யார் இது ஆன்லைன்ல?
Sir Priyadarshini.
Priyadarshini. என்னாச்சுமா, ஏன் வரல?
Sir fever sir, அதான் இன்னைக்கு ஆன்லைன்ல அட்டன் பண்றேன்.
ஓகேம்மா, take care of your health. Ah take care. So அதே மாதிரி டெஸ்ட் மிஸ் பண்ணிடுறாங்க, டெஸ்ட்டு வச்சுருங்க, முடிஞ்ச வரைக்கும் அடிங்க, முடிஞ்ச வரைக்கும் அடிங்க, ம் தெரிஞ்ச வரைக்கும் ம் ஹெல்த்து பார்த்துங்க, அதோடு கூட அடிங்க.
Okay sir. Okay sir. Okay sir.
ஸோ ஹரியானா மாநிலத்திலையும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலையும் நாளை வாக்கு எண்ணிக்கை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ ஹரியானா அப்படிங்கிறதுல எத்தனை தொகுதிகள் பார்த்தோம்? தொண்ணூறு தொகுதிகள். ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எத்தனை தொகுதிகள்? தொண்ணூறு தொகுதிகள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். பட் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல எத்தனை கட்ட தேர்தல் நடந்துச்சு? மூன்று கட்ட தேர்தல் நடந்துச்சு. ஆனால் பட் ஹரியானால ஒரே கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சுச்சு. October எட்டாம் தேதி அப்படிங்கிறது வந்து வாக்கு எண்ணிக்கை நாளைக்கு தெரிஞ்சிடும் எந்த கட்சி ஆட்சி ஆள்றாங்க ஹரியானா அண்ட் ஜம்மு காஷ்மீர். பட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பி காங்கிரஸ் தான், இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தேர்தலுக்கு பிறகான அந்த இது சொல்லியிருக்காங்க. அடுத்து வச்சுங்க, காசா காசா மசூதி அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மாஸ்க், காசாவில் இருக்கக்கூடிய மாஸ்க் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. காசாவினுடைய மசூதி மீது இஸ்ரேலுடைய தாக்குதல், இஸ்ரேல் அட்டாக்.
Israel attack against Gaza mosque. அதுல இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இங்கிட்ட ஒரு பக்கம் ஈரான தாக்குதல், இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஏமன் அப்படிங்கிற நாடு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எந்த ஊரு? லெபனான். லெபனான், அதுக்கப்புறம் இங்க காசா. காசாங்கிறது எந்த ஊர்ல இருக்கு? பாலஸ்தீன். நல்லா பேசுங்க, பாலஸ்தீன்ல இருக்கு காசா அப்படிங்கிறது. காசாவுல சரியா ஒரு வருஷம் ஆகுதுங்க காசா மீது இந்தியா தாக்கி, சாரி இஸ்ரேல் தாக்கி ஒரு வருஷம். ஏன்னா போன வருஷம் October ஏழாம் தேதி அப்படிங்கிறது கரெக்டா ஒரு வருஷம், ஒன் இயர், ஒன் இயரோட நினைவு நாள் அப்படிங்கிறோட ஞாபகம் வச்சுக்கலாம். கரெக்டா ஒன் இயர் ஆகுது. October ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, October ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது காசா, அதுல ஹமாஸ் படை அப்படிங்கிறது இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. காசா இஸ்ரேல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய first first attack Gaza Israel attack, அதாவது Hamas and Israel attack, Hamas and Israel attack அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கிறோம். அப்ப காசா இது மசூதி மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. ஹமாஸ் ராக்கெட் தாக்குதல். டெல் அலீவ், இதுதான் வந்து capital city of Israel. Tel Aviv, Tel Aviv அப்படிங்கிறது தான் capital city of Israel. Tel Aviv அப்படிங்கிறது இஸ்ரேல் மீது காசாவிலிருந்து ஹமாஸ் படையினர் ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல் நடத்தினர். மத்திய காசாவிலிருந்து தெற்கு இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ராக்கெட்டுகளில் ஒன்றை இடைமறித்து அழித்ததாகவும் ஒரு ராக்கெட் வெட்ட வெளியில் விழுந்ததாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவிச்சிருக்குது. ஸோ தொடர்ச்சியா ஒன் இயரா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு Israel and Israel and Palestine, அதுல ஹமாஸ் படை அப்படிங்கிற தாக்குதல். அப்ப எந்த நாட்டினுடைய அதிபர் இன்னைக்கு இந்தியா வந்திருக்காரு? மாலத்தீவ். மாலத்தீவுடைய அதிபர் யாரு? முகமது மோயிஸ். முகமது மோயிஸ் யாரை சந்திச்சிருக்கிறார் இன்னைக்கு? ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் யாரு? வெளியுறவுத்துறை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அப்படிங்கிறது. எந்த இரு மாநிலங்கள்ல தேர்தல்? ஜம்மு காஷ்மீர் அண்டு ஹரியானா. ஜம்மு காஷ்மீர் அண்டு ஹரியானா. எத்தனையாவது விமானப்படை? தொண்ணூத்தி இரண்டாவது அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். யாரு விமானப்படையினுடைய air chief marshal? Amar பரி பிரீத் சிங். Amar Preet Singh. So என்னைக்கு வந்து விமானப்படை தினம்? October எட்டு அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீலகிரி வரையாடு தினம். நீலகிரி வரையாடு தினம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. நீலகிரி வரையாடு உங்களுக்கு தெரியும், தமிழகத்தினுடைய மாநில விலங்கு அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். நீலகிரியில அதிகமா இருக்கு. ஸோ நீலகிரி வரையாடுகளை பாதுகாப்புறதுக்காக தமிழக அரசு எத்தனை கோடி ஒதுக்குச்சு? ஏதாவது ஒண்ணு சொல்லி முடியும்.
Twenty five sir.
என்னம்மா?
Twenty five crore sir.
இருபத்தஞ்சு அப்படிங்கிறது கர- சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸில் நடத்தியிருக்கிறோம், எல்லாமே எழுதியிருக்கிறீங்க, பட் வாயை திறக்க மாட்டீங்க. சரியா? நீலகிரி வரையாடு அப்படிங்கிறது எந்த மாநிலத்தினுடைய மாநில விலங்காக இருக்கு? தமிழ்நாடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். நீலகிரி வரையாடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ போக்குவரத்து நெரிசலில் சந்தித்த சென்னை பொதுமக்கள் கடும் அவதி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் அப்படிங்கிறது அந்த தொண்ணூத்தி ரெண்டாவது விமானப்படை சாகச தினத்துல அநேகர் வந்து பாதிப்பு ஆயிருக்காங்க சென்னையில. அநேகர் வந்து பாதிப்பாயிருக்காங்க சென்னையில அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ இதுவும் முக்கியமானது. என்ன ஜனநாயகமோ அப்படிங்கிற ஒரு கட்சி இது மாதிரி பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் லஞ்ச ஊழலை ஒழிக்க திமுக தனது தேக்க தேர்தல் வாக்குறுதியில் குறியிட்டுள்ளபடி லோக் ஆயுக்தா அமைப்பை அமைக்க வேண்டும். ஊழலற்ற தமிழகம் உருவாக வேண்டும். அப்ப லோக் ஆயுக்தா அப்படின்னு சொல்லக்கூடியது முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும். லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது ஸ்டேட்ல, லோக்பால் அப்படிங்கிறது சென்ட்ரல்ல, லோக்பால் அப்படிங்கிறது சென்ட்ரல்ல, லோக் ஆயுக்தாங்கிறது ஸ்டேட்ல. அப்ப லோக்பால் அப்படிங்கிறதும் லோக் ஆயுக்தாங்கிறது பில்லு எப்ப? ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஆக்ட் எப்ப? ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு. எப்ப குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிச்சாங்க? ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு, ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு, ஜான்வரி ஃபர்ஸ்ட் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல தான். ஸோ பிரசிடென்ட் வந்து சைன்டு லோக்பால் அண்ட் லோக் ஆயுக்தா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அன்னைக்கு தான் சைன் பண்ணாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். அடுத்து எமிஸ் அப்படிங்கிற ஒரு ஆப், எமிஸ் எமிஸ் செயலியில் தகவல்களை பதிவேற்ற ஆயிரத்தி எட்நூறு பேர் விரைவில் நியமனம் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாரு. எமிஸ் அப்படிங்கிறது, எமிஸ் அப்படின்னா ஸ்கூல்ல பிள்ளைங்களுக்கு அந்த தரவுகளை ஏற்றுறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு செயலி, ஒரு ஆப்பு. அந்த ஆப்பில் ஸோ பணியாற்றுவதற்காக ஆயிரத்தி எட்நூத்தி எட்நூறு பேர் விரைவில் நியமனம் செய்யப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருக்கிறார் கல்வித்துறை அமைச்சர். அதாவது பள்ளி கல்வித்துறை அமைச்சர், ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோட அமைச்சர். அப்ப யார் உயர்கல்வித்துறை அமைச்சர்? யாரு? செழியன். உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படிங்கிறவர் செழியன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறார். ஸோ ரொம்ப முக்கியமானவங்க, அதுவும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த தொழிலாளர்கள் போராட்டம், சாம்சங் நிறுவனத்துடன் அமைச்சர் பேச்சு. ஸோ எந்த அமைச்சர் பேசியிருப்பாரு? தொழில்துறை அமைச்சர். வெளியே வச்சுங்க, டிஆர்பி ராஜா, தொழில்துறை அமைச்சர், தமிழகத்தினுடைய தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா. எப்பவுமே ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க அப்படின்னு சொன்னா உங்க மாவட்டத்திலிருந்து யாராவது மினிஸ்டர் இருக்காங்கன்னா தெரிஞ்சுட்டு போகணும். இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து யாராவது மினிஸ்டர் இருக்காங்களா சென்ட்ரல்லையோ ஸ்டேட்லயோ தெரிஞ்சுட்டு போகணும். அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கீங்களா, புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து யாராவது சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட்ல மினிஸ்டர் இருக்காங்களா தெரிஞ்சுக்கணும். சரியா? சிவகங்கை மாவட்டத்திலிருந்து போறீங்களா, யாராவது மினிஸ்டர் இருக்காங்களா தெரிஞ்சுக்கணும். யார் இருக்கா சிவகங்கை மாவட்டத்தில் மினிஸ்டர்? பெரிய கருப்பன் என்ன மினிஸ்டர் இருக்காரு? கூட்டுறவுத்துறை அமைச்சர் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறார். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போகணும் இன்டர்வியூஸ் போகும்போது. ஸோ அமைச்சர்கள் அப்படிங்கிறது டிஆர்பி ராஜா. டிஆர்பி ராஜா அப்படிங்கிறது யாருடைய மகன்? டிஆர் பாலுவோட மகன் இல்லையா? ஸோ டிஆர் பாலு அவருடைய மகன் டிஆர்பி ராஜா, இவர் தான் தொழில்துறை அமைச்சராக இருக்கிறார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது. காற்றாலைகள் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும், one of the sources. So P L எடுக்கிறதுக்கு முக்கியமான அடுத்து வச்சுங்க Indian Oman, India and Oman.
இது வந்து நேவிக் எக்ஸசைஸ், நேவல் எக்ஸசைஸ்னு போடுங்க, கடற்படை பயிற்சி. இந்தியா அண்ட் ஓமன் இந்த ரெண்டு நாடுகளுக்கிடையே கடற்படை அஞ்சு நாள் கூட்டு பயிற்சி. ஸோ மிலிட்ரி எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்ற மாதிரி naval exercise. So naval exercise அஞ்சு நாள் கூட்டு பயிற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க. சமீபத்தில் எந்த இரு நாடுகளிடையே சரியா கடற்படை கூட்டு பயிற்சி நடைபெற்றது அப்படின்னு கேட்பாங்க. இப்போ India and Oman, India and Oman அப்படிங்கிறது தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இந்திய கடற்படை நீண்ட தொலைவு பயிற்சிக்கு முதல் முறையாக ஓமன் நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டது. இந்திய கடற்படையின் முதலாவது பயிற்சி படைப்பிரிவும் இந்திய கடலோர காவல் படை வீரர்களும் ஐந்து நாள் பயிற்சியில் பங்கேற்க உள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்திய கடற்படையும் இந்திய கடலோர காவல் படையும் ஓமன் ராயல் கடற்படையுடன் October அஞ்சு முதல் ஒன்பதாம் தேதி எழுதி வச்சு October அஞ்சு டு ஒன்பது அஞ்சு நாள் அப்படிங்கிறது கடற்படை பயிற்சி. இந்திய சரியா கடலோர காவல் படை, இந்தியன் கோஸ்டல் கார்டும் இந்தியன் கடற்படையும் ரெண்டும் சேர்ந்து கோஸ்டல் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. கோஸ்டல் கார்டுன்றது தனி, இந்திய கடலோர காவல் படைங்கிறது தனி, இந்திய அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடற்படைங்கிறது தனி. ரெண்டுமே சேர்ந்து ஓமன் நாட்டில் அஞ்சு நாள் அப்படிங்கிறது கூட்டு பயிற்சி அப்படிங்கிறது மேற்கொள்றாங்க ஓமன் நாடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இந்த பயிற்சியின் போது அந்த நாட்டு தெற்கு கல்தான் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதி Abdullah bin Khamis bin Abdullah Al Raisi, Oman Royal கடற்படையினுடைய தளபதி சைப் பின் நாசர், ஸோ இவங்க எல்லாத்தையுமே சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதுவும் முக்கியமானது. அடுத்து வச்சு ஜார்க்கண்டுடைய தற்போதைய முதலமைச்சர் யாருப்பா? ஹேமந்த் சோரன். ஹேமந்த் சோரன் எந்த கட்சிமா? ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா. இப்ப சமீபத்துல பிஜேபியில சேர்ந்த முன்னாள் முதலமைச்சர் யாரு? சம்பை சோரன். சம்பை சோரன் உடல்நலம் குறைவா இருக்கிறாரா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறாரா? சரியா? ஸோ இது ஜென்ரலா தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுடனான பதற்றத்தை தணிக்க ஜெய்சங்கருடைய பயணம் உதவும். பாகிஸ்தானோட முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறார். ஸோ யார் யார் என்னென்ன மாதிரி பாருங்க வைங்கன்னு சொல்லிட்டு அடுத்து எழுதி வச்சுங்க. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ்ல ரொம்ப முக்கியமானது அரிசி ஏற்றுமதி கட்டுப்பாடு, ரைஸை எக்ஸ்போர்ட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடியது கண்ட்ரோல் ஆல் ரெகுலேஷன், கட்டுப்பாடு அப்படிங்கிறது. ஸோ இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பாதுகாப்பு கருதி இந்துக்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் தலைவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஆர்எஸ்எஸ் தற்போதைய தலைவர் யாரு? மோகன் பகவத். எழுதி வச்சு ஆர்எஸ்எஸ் பாதுகாப்பு கருதி இந்துக்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் சொல்லியிருக்கார். பாதுகாப்பு கருதி மக்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை இல்லை, இந்துக்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வை. ஆர்எஸ்எஸ் அப்படின்னா ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக், ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் அதனுடைய தலைவர் தான் மோகன் பகவத். ஆர்எஸ்எஸ் உருவான ஆண்டு பத்தொன்பது இருபத்தி அஞ்சு. ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது establishment year nineteen twenty five. அதே ஆண்டு தான் பெரியார் சுயமரியாதை இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட்டே ஆரம்பிச்சார். சேம் பத்தொன்பது இருபத்தி அஞ்சு.
ஸோ அரிசி ஏற்றுமதி கட்டுப்பாடு அப்படிங்கிறது தென்னாப்பிரிக்க இறக்குமதியாளர்கள் வரவேற்பு. ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அரிசி ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து வரவேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தென்னாப்பிரிக்காவினுடைய வரவேற்பு. அப்போ நீலகிரி வரையாடு தினம் அப்படிங்கிறது இன்னைக்கு October ஏழு அப்படிங்கிறது அனுசரிக்கப்படுகிறது. எதோட ஒரு வருட நிகழ்வு அப்படிங்கிறது பூர்த்தி ஆகுது. நல்லா பேசுங்க. ஸோ அடுத்து எழுதி வச்சுங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது சீனா ஓப்பன் டென்னிஸ் போட்டி. சீனாவோட ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி டென்னிஸ், அதுல யாரு சார் வெற்றி? கோகோ கவுஃப். இவங்க அமெரிக்காவை சார்ந்தவங்க. கோகோ கவுஃப், கோகோ கவுஃப். இந்த கோகோ கவுஃப் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தான் சீனாவோட ஓப்பன் டென்னிஸ் போட்டியில வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. யார சார்? செக் குடியரசினுடைய கரோலின் முசோவை. கரோலின் மூசோ, கரோலின் முசோ, கரோலின் முசோ யாரை ஜெயிச்சாங்க ஏற்கனவே? ஆ யாரு? அரினா சபலன்கா. அரினா சபலன்கா அப்படிங்கிற முன்னணி வீரரை ஜெயிச்சுட்டு வந்தாங்க செக் குடியரசினுடைய கரோலின் முசோவா. இந்த கரோலின் முசோவாவை வீழ்த்தி இருக்கிறாங்க கோகோ கவுஃப். இந்த கோகோ கவுஃப் யாரு சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நாட்டை சார்ந்தவங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸில் எது எதெல்லாம் முக்கியமானது அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது சரியா? ஸோ அடுத்து எழுதி வச்சுக்கலாம். It is also very very important current affairs for this October seven. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ, ரஷ்யாவுடைய தலைநகர் மாஸ்கோல Miss Russia twenty twenty four, Miss Russia twenty twenty four அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. மிஸ் ரஷ்யா இருபது இருபத்தி நாலு. அதுல யாரு சார் மிஸ் ரஷ்யாவா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறான்னா வாலண்டினா அலெக்சியோவே. வாலண்டினா அலெக்சியோவே. இந்த வாலண்டினாங்கிற பேர் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவில் பரவலா இருக்கும். ஏன்னா அவங்க ஊர்ல இருந்து முதல் முதல்ல விண்வெளிக்கு போனவங்களுடைய பேரும் ஸ்பேஸுக்கு போனவங்களும் வாலண்டினா தெரஸ்கோவா, வாலண்டினா தெரஸ்கோவா. அதே மாதிரி இந்த அலெக்சினோவ் அப்படிங்கிற ஒரு பேரும் அதிகமா இருக்கும் ரஷ்யாவில், அலெக்சினோவ் அப்படிங்கிறது. இந்த அலெக்சினோவ்ன்றவங்க தான் முத முத விண்வெளியில நடந்தவங்க. ரெண்டு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குதுல, ரெண்டு முக்கியமான ஜிகேவும் இருக்கு அப்படியே அப்டேஷன்ல. ஸோ வாலண்டினா தெரஸ்கோவா அப்படிங்கிறவங்க ரஷ்யாவிலிருந்து விண்வெளிக்கு சென்ற முதல் வீராங்கனை, the first women to reach space, Valentina Tereshkova from Russia. அப்ப யாருங்க இந்த Russia twenty twenty four Miss Russia twenty twenty four அப்படிங்கிறவங்க யாருன்னா வாலண்டினா அலெக்சியோ அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க.
ஸோ சமீபத்தில் அமெரிக்காவை தாக்கிய புயலோட பேரு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பேரு ஹெலீன். ஹெலீன் அப்படிங்கிற ஒரு புயல், ஹெலீன் அப்படிங்கிற ஒரு புயல் தான் சமீபத்தில் அமெரிக்காவை தாக்கி இருக்கு. அப்ப அமெரிக்காவை தாக்கிய தற்போதைய அமெரிக்காவை தாக்கி இருக்கக்கூடிய தற்போதைய புயல் எது அப்படின்னு கேட்டா ஹெலீன் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுங்க. சரி, புயலடிக்கும் நகரம்னா எதுன்னு தெரியுமா? புயலடிக்கும் நகரம் the city of cyclone அப்படின்னே சொல்லுவாங்க. எதுக்குன்னா சிக்காகோ. சிக்காகோ அப்படிங்கிறதா புயலடிக்கும் நகரம். சிக்காகோ அப்படிங்கிறதா புயலடிக்கும் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கு ஒன்று கரண்ட் அஃபேர்ஸ்ல எது எதெல்லாம் முக்கியமானது? புயலுக்கு பேர் வைக்கக்கூடிய பழக்கம் முத முதல்ல எப்போ உண்டாச்சு? ரெண்டாயிரத்துல. எப்போ வந்து செயல்பட ஆரம்பிச்சது? ரெண்டாயிரத்தி நாலுல. எத்தனை நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு? எட்டு நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு. எட்டு நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதே போல எத்தனை பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு? அறுபத்தி நான்கு பேர். ஒரு நாட்டுக்கு எட்டுன்றப்ப அறுபத்தி நான்கு. ஸோ நேற்று எத்தனை பேர் இந்த தொண்ணூத்தி இரண்டாவது சாகச நிகழ்ச்சியில பார்வையாளர்களாக கலந்து கொண்டிருக்கிறாங்கன்னா பதினஞ்சு லட்சம் பேர். லிம்கா சாதனை புத்தகம், லிம்கா அப்படிங்கிற ஒரு சாதனை புக்க புத்தகம் அப்படிங்கிறது கின்னஸ் ரெக்கார்ட் லிம்கா அப்படிங்கிறதுல படைச்சிருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. இதுல பாதுகாப்புத்துறை அமைச்சர் கலந்துக்கிட்டாரா? இதுல வந்து ஸோ அனில் சௌஹான் கலந்துக்கிட்டாரா? அதே போல அந்த மூன்று படைகளுடைய தளபதிகள் அப்படிங்கிறது கலந்துக்கிட்டாங்களா? ஸோ இதெல்லாம் முக்கியமானது. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ஓவர். ஸோ இன்னைக்கு உண்டான டெஸ்ட்டு டெஸ்ட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு உண்டான டெஸ்ட் போர்ஷன்ஸில் ஸோ ரொம்ப முக்கியமானது என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டியில் ரெண்டு topic, D P S P and fundamental duties. டிபிஎஸ்பியும் fundamental duties இருக்கு. ஹிஸ்ட்ரியிலேருந்து ரெண்டு டாபிக், சரியா? இண்டஸ் வேலி சிவிலைசேஷனும் வேதிக் பீரியடும் இருக்கு. மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து ரெண்டு டாபிக், ப்ராபபிலிட்டியும் டைம் அண்ட் டிஸ்டன்ஸும், ப்ராபபிலிட்டியும் டைம் அண்ட் டிஸ்டன்ஸும். அதே மாதிரி ரீசனிங்ல ரெண்டு டாபிக் இருக்கு. என்னது? டைரக்ஷன் சென்ஸ் டெஸ்ட், சாரி ஆமா டைரக்ஷன் சென்ஸ் டெஸ்ட்டும் நம்பர் ரேங்கிங் டைம் சீக்வன்ஸ் டெஸ்ட்டும், number ranking time sequence test. So நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எழுதி வச்சுங்க, ஞாயிற்றுக்கிழமை கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்க்கல, சண்டே கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்க்கல, அதையும் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ்ல முக்கியமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில நேற்றைய தினம் ஹரியானாவோட வாக்குப்பதிவு அறுபத்தி ஒரு சதவீதம். ஹரியானா அப்படிங்கிறதுல தொண்ணூறு தொகுதிகள் அப்படிங்கிறதுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. நாளை இரண்டு மாநிலங்களையும் வாக்குப்பதிவு சாரி ஸோ வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. நாளைக்கு ரிசல்ட் October எட்டாம் தேதி ரிசல்ட் ஹரியானாவிலையும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லையும். தொடர்ந்து இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது வெற்றி வாகை சூடுமா அல்லது பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது நேற்றைய தினம் கரண்ட் அஃபேர்ஸ்ல முக்கியமானது ஹரியானாவில் அறுபத்தி ஒரு சதவீதம் வாக்குப்பதிவு போலிங் நடந்திருக்கு. Sixty one percentage polled in Haryana. ஹரியானாவோட capital city எது? சண்டிகர். சண்டிகர் என்ன நகரம் என்று அழைக்கப்படுது? பிளான்டு சிட்டி, திட்டமிட்ட நகரம், பிளான்டு சிட்டி அடிக்கடி சொல்லியிருக்கோம். அடுத்து போக்ரான். இந்த போக்ரான் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முக்கியமானது எந்த மாநிலத்தில் இருக்கு? ராஜஸ்தான். போக்ரான் அப்படிங்கிறது வந்து ராஜஸ்தான்ல இருக்கு.
போக்ரான் அப்படிங்கிறது வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. ராஜஸ்தான்ல October மூணு நாலு October மூணு நாலு ஆகிய தேதிகளில் போக்ரான் அப்படிங்கிற துப்பாக்கி சூடு களத்துல தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வான் பாதுகாப்பு ஏவுகணை, சரியா, air safety missile, air safety missile அப்படிங்கிற ஒரு ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருக்கிறாங்க. போக்ரான் அணுகுண்டு வெடிப்பு சோதனை ஏபிஜே அப்துல் கலாம் முக்கியமானவர், ஞாபகம் வச்சுக்கணும். சரி, போக்ரான் அணுகுண்டு வெடிப்பு சோதனை நிகழ்த்தப்பட்ட ஆண்டு எது? வெற்றி விழா பத்தொன்பது தொண்ணூத்தி ரெண்டு. ஸோ சாரி பத்தொம்போது தொண்ணூத்தி ரெண்டு இல்லை, பத்தொம்போது தொண்ணூத்தி நாலு நினைக்கிறேன். I think so. Check பண்ணிங்க, செக் பண்ணிங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. போக்ரானோட அணுகுண்டு வெடிப்பு சோதனை. அடுத்து October எட்டுல இன்னைக்கு தான் மலபார்ல, மலபார் கேரளாவில் இருக்கக்கூடிய மலபார்ல October எட்டுல மலபார்ல India India America Australia Japan, இந்த நான் இந்த நான்கு நாடுகளுமே எதோட நாடுகள்? குவாட் அமைப்புல, குவாட் அமைப்புல இருக்கக்கூடிய நாடுகள். India, America, Australia, Japan. India, Australia, America, Japan ஆகிய நாடுகளுடைய பயிற்சி நடைபெறுகிறது. October பதினெட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. இது விசாகப்பட்டினத்தில் துறைமுக பகுதியில் தொடங்கி பின்னர் தொடர்ந்து கடல் பகுதியில் நடைபெறுகிறது. முக்கியமானது, நான்கு நாடுகள் சேர்ந்து ஒரு கூட்டு கடற்பயிற்சி அப்படிங்கிறத தொடங்குறாங்க. ஸோ இது ஞாயிற்றுக்கிழமை பேப்பர்ல இடம்பெற்றிருக்கு. ஸோ இன்னைக்கு பேப்பர்ல எது எந்த நாட்டோட? ஓமன் நாட்டோட, ஓமன் நாட்டோட அஞ்சு நாள் பயிற்சின்னு பார்த்தோம். ஸோ இந்திய பெருங்கடல், இந்தோ பசிபிக் பிராந்தியம், இந்தியன் ஓசன்லையும் சரி, இந்தியன் இண்டோ பசிபிக் ரீஜன்லையும் சரி, பாதுகாப்பை வலுப்படுத்துறதுக்காக, to strengthen the to strengthen அப்படிங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது தான் இந்த மலபார் பயிற்சி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. மலபார் பயிற்சி. ஸோ இது நேற்றைய தினத்தில் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஸோ நேற்றைய தினத்தில் முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸில் வேற என்ன கூடுதல் தகவல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது. தமிழகத்தில் இந்த ஆண்டு நாலு புள்ளி அஞ்சு லட்சம் குடிநீர் மாதிரிகள் சோதனை. பேராசிரியர் காலி பணியிடங்களை உடனே உடனே அரசு நிரப்ப வேண்டும். ஸோ எதிர்கட்சிகள் சொல்லியிருக்கிறாங்க. வடகிழக்கு பருவமழை போர்க்கால அடிப்படையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். அனைத்து அரசு பள்ளிகளும் முகில் முற்றம் மாணவர் அமைப்பு எழுதி வச்சுங்க. மகிழ் முற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அனைத்து அரசு பள்ளிகளிலும் தொடங்கப்படுது. மகிழ் முற்றம், மகிழ் முற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, மாணவர் அமைப்பு. அனைத்து அரசு பள்ளியிலும் மகிழ் முற்றம் அப்படிங்கிற ஒரு மாணவர் அமைப்பு செயல்பட இருக்கிறது. இதற்காக ரெண்டு கோடி அப்படிங்கிறது செலவு. மகிழ் முற்றம் அப்படியே எழுதுங்க. அனைத்து அரசு பள்ளிகளிலும் மகிழ் முற்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தொடர்ந்து நடைபெற இருக்கிறது. எதுக்கு சார் இந்த மகிழ் முற்றம்?
தலைமை பண்பை வளர்க்கும் வகையில் அப்படின்னு வச்சுங்க. To develop leadership quality among students, to develop leadership quality among students, மாணவர்களிடத்திலேயே தலைமை பண்பை மேம்படுத்துவதற்காக தலைமை பண்பை மேம்படுத்துவதற்காக அனைத்து அரசு பள்ளிகளிலும் மகிழ் முற்றம், அனைத்து அரசு பள்ளிகளிலும் மகிழ் முற்றம் அப்படிங்கிறது. இது நவம்பர் ஃபோர்டீன்த்துக்குள்ள எல்லாரும் பதிவு பண்ணணும்னு இருக்காங்க. நவம்பர் ஃபோர்டீன் அப்படிங்கிறது யாருடைய பிறந்த நாள்? ஜவஹர்லால் நேருவோட பிறந்த நாள். ஸோ ஜவஹர்லால் நேருவோட பிறந்த நாள் என்ன நாளாக அனுசரிக்கப்படுது? சில்ட்ரன்ஸ் டே அப்படிங்கிற மாதிரி அனுசரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ யார் வந்து அதிபர் வந்து மால்தீவ்ஸோட அதிபர்? நல்லா பேசுங்க, முகமது மோயிஸ் அப்படிங்கிறவர் ஞாபகம் வச்சுங்க. முகமது மோயிஸ். சத்தீஸ்கர் அப்படின்னு சொன்னாவே எந்த தீவிரவாத குழு அப்படின்னு மாதிரி சொல்லுவீங்க? நக்சலைட்டுகள். நக்சலைட்டுகள் அப்படிங்கிறது. சத்தீஸ்கர் எப்போது அப்படிங்கிறது வந்து மாநிலமா மாறுச்சு? நவம்பர் ஒன்னு ரெண்டாயிரம். நவம்பர் ஒன்னு ரெண்டாயிரம். எந்த மாநிலத்திலிருந்து பிரிஞ்சு? மத்திய பிரதேசத்திலிருந்து. எத்தனையாவது மாநிலமாக? இருபத்தி ஆறாவது மாநிலமாக அப்படிங்கிற. லட்டு பிரச்சனை எந்த கோவில்ல? திருப்பதி லட்டு பிரச்சனை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து வயது சிறுமி பாலியல் கொலை, மேற்கு வங்காளத்தில் போராட்டம் தொடர்ந்து. மேற்கு வங்காளம் அப்படின்னு சொன்னாவே செக்ஸுவல் அபியூஸ்மெண்ட், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே மருத்துவ மாணவி, இப்போ பத்து வயது மாணவி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா வெற்றி எழுதி வச்சுங்க. எதுலங்க ஆஸ்திரேலியா வெற்றி? ஐசிசி டி டுவெண்ட்டி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட். ஐசிசி டி டுவெண்ட்டி மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் அப்படிங்கிறது ஆஸ்திரேலியா வெற்றி. யாருக்கு எதிராக? இலங்கை. இலங்கையை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி வாழ்வா சாவா ஆட்டத்தில் பாகிஸ்தானை சந்திக்கும் இந்தியா. நேற்று யார் ஜெயிச்சா? இந்தியா ஜெயிச்சிருச்சு. யார? பாகிஸ்தான். பாகிஸ்தானை இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் போட்டி நடந்துட்டு இருக்கு. ஸோ இது நேற்றைய தினத்தில் முக்கியமானது. ஈரான் மீது தாக்குதல் நடத்த ஆயத்தமாகி வருகிறோம் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லாக்கள் அப்படின்னு சொல்ல ஈரான் மீது தாக்குதல் நடத்த ஆயத்தமாகி வருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா எந்த ஊரு? லெபனான். நல்லா பேசுங்க, லெபனான் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. லெபனான். இது நேற்றைய தினத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். வடலூர் வள்ளலார் அப்படிங்கிறத எழுதி வச்சுங்க. வடலா வள்ளலார் வந்து இருநூத்தி இரண்டாவது அவதார தின விழா, இருநூத்தி ரெண்டு. ஸோ வள்ளலார் அப்படிங்கிறது இருநூத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு அவர் பிறந்து. வள்ளலாரோட இருபத்தி இருநூத்தி இரண்டாவது அவதார தின விழா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ வள்ளலார் பிறந்த ஊர் எது? கடலூர் மாவட்டம் சின்னமருதூர். கடலூர் மாவட்டம் சின்னமருதூர். அவர் எங்க வந்து அந்த சத்திய தர்மசாலை நிறுவனர்? வடலூர். சத்திய தர்ம தர்மசாலை நிறுவன இடம் வடலூர் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுங்க. ஸோ அவர் அருளியது எது? திரு அருட்பா. அவர் அருளியது எது? திரு அருட்பா அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். ஜீவகாருண்ய ஒழுக்கம் யாரு? வள்ளலார் தான். மனுமுறை கண்ட வாசகம் யாரு? வள்ளலார் தான். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், இதெல்லாம் அவருடைய படைப்புகள் தான். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். அதே மாதிரி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் சொன்னவர் யாரு? வள்ளலார். வள்ளலாருடைய இயற்பெயர் என்ன? ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளார் கடலூர் மாவட்டத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சத்திய தரும, அந்த மாதிரி சத்திய தர்மசாலை அப்படிங்கிறது பசித்தவருக்கு உணவு, பசித்தவருக்கு உணவு. இரண்டு நாள் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது பார்த்து முடிச்சிருக்கிறோம். ஸோ அப்படியே கிளாஸ் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ டெஸ்ட் வந்து உங்களுக்கு லெவன் தேர்ட்டிக்கு லெவன் தேர்ட்டிக்கு வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு, சரியா? So polity, history, mathematics, reasoning, so நாலு பார்ட் அப்படிங்கிறதுல இருந்து உங்களுக்கு கேள்விகள் இடம்பெறும். ஸோ ஆன்லைனில் ஆஃப்லைனில் இருக்கிறவங்க தொடர்ச்சியாக அந்த மாதிரி அடிச்சுங்க. October பதினாலாம் தேதி last date for N T P C. October பதினாலு சரியாக ஒன் வீக் இருக்குது. யாரும் அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிடுங்க, அப்ளை பண்ணிடுங்க. என்டிபிசி எக்ஸாம்ஸ் எளிமையாக வெற்றி பெறலாம். ஸோ எளிமையாக வெற்றி பெறலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸுக்கு கம்பல்சரி அட்டன் பண்ணிடுங்க, சரியா?